Hi friends, welcome to RSD healthy kitchen. நம்மக்கிட்ட இருக்க ஒரு பொருள் போதுங்க. இதை வச்சு நம்ம வெள்ளி பாத்திரமாகட்டும், இந்த விளக்காகட்டும், எந்த சில்வரோ எந்த ஒரு செம்பு பாத்திரமும் பளபளன்னாக்கலாம். அது அப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இது கூட வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் ஒரு சூப்பரான உடனே சீக்கிரமாக செய்கிற ஒரு சக்கரை பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம கோயிலில் செய்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு இதை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணாதாங்க என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் வீடு தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி தண்ணி கேனோட மூடியை தூக்கி போடாதீங்க. இது நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். என்னோடய ஸ்டவ் பார்த்தீங்கன்னா கீழே அடிப்பாகத்தில் எனக்கு வந்து இழுக்கும் போதும் அந்த பக்கம் இந்த பக்கம் இழுக்கும் போது எனக்கு வந்து கொஞ்சம் கருப்பாக அதுலேருந்து இது வந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் வந்து அந்த இடத்துல நமக்கு இழுக்கும் போது கொஞ்சமாக ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக நமக்கு ஒரு மாதிரி அந்த ரப்பர் வந்து உருகி உருகி வந்துட்டு இருந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, இது மாதிரி வந்து இந்த மூடி இருக்கு இல்லையா, அதாவது தண்ணி கேனோட மூடி இந்த மாதிரி நான் வந்து செட் பண்ணிக்கிட்டேங்க. இது மாதிரி செட் பண்ணும்போது நமக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது, இழுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் வந்து ஹைட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்களும் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு கத்தி வச்சுருப்போம் இல்லையா. கத்தி நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த கத்தி வந்து கொஞ்சம் மொக்கையாயிடும். நம்ம என்ன நினைப்போம், கத்தி திருப்பி யூஸ் பண்ணவே முடியாதுன்னு நினைப்போம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம லைஃப்பில் ஒரே ஒரு தடவை 2-3 கத்தி வாங்கினாலே போதுங்க, அது ஒரு லைஃப் லாங் நமக்கு வரும். அதை நம்ம எப்படி ஷார்ப் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்க இது மாதிரி இடிக்கல் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதில் நான் வந்து இது மாதிரி ரெண்டு பக்கமாக தேய்க்கிறேன் பாருங்கள். 2-3 தடவை நல்லா இது மாதிரி தேய்ச்சாலே போதுங்க. இது மாதிரி தேய்ச்சாலே நமக்கு நல்லா ஷார்ப்பாகிடும். இதுக்காக நீங்கள் புதுசாக கத்தி வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் கட் பண்ணும்போது இது மாதிரி ஷார்ப் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், நல்லாவே கட் ஆகும். எப்போவுமே வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணுறது ரொம்ப சின்ன சின்னதாக வரணும்னா கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தாங்க நமக்கு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக பொடிசாக வரும். கத்தி வந்து ஷார்ப்பாக இல்லைன்னா நமக்கு நல்லா பொடிசாக வராது. அதனால் நீங்கள் எப்போவுமே கத்தியை நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள், சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ண பாருங்கள், எவ்வளோ சின்னதாக நமக்கு வந்திருக்கு. இன்னொரு தடவை இன்னொரு பாதியை நான் கட் பண்ணி காட்டுறேன். நம்ம பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாகவும் நம்ம கட் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு அந்த கத்தி மொக்கையாக இருந்துச்சுன்னா நம்மளால் கட் பண்ண முடியாதுங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட இடிகல்லை வச்சு நம்ம நல்லா அதை ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த இடிகல்லை வச்சு இந்த கத்தி ஒண்டி இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த தேங்காய் துருவுறது இல்லைன்னா வந்து கேரட் துருவுறதுலாம் இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம இந்த இடிக்கல்லை வச்சு நம்ம வந்து நல்லா ஷார்ப் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து மேல் பக்கமாக இருக்கு இல்லையா, அதனால் மேல் பக்கமாக நீங்கள் வந்து அதை இது மாதிரி தேய்ச்சி விடுங்க.
அடுத்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு அது கீழ் பக்கமாக இருக்குது. அப்போ நம்ம கீழ் பக்கமாக இது மாதிரி தேய்ச்சி விடலாம். இது பார்த்திங்கன்னா நான் வாங்கி வருஷக்கணக்கில் ஆகுதுங்க. இது வந்து நல்லாவே நமக்கு உழைக்குது. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த ஷார்ப்னஸ் நமக்கு போகாது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம எல்லா இடத்துக்குமே நம்ம இது மாதிரி தேய்ச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு உழைக்கும். இதுக்காக நம்ம அடிக்கடி மாற்றணுன்ற அவசியமும் இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம விளக்கெல்லாம் நம்ம கழுவும் போது ஒரு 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 வாரம் இல்லை 2 வாரம் நம்ம விட்டுட்டோன்னா ரொம்ப நமக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு அதிகமாகிடும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப கை வலிக்க நமக்கு தேய்க்கணுன்ற ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். இனிமேல் அந்த எந்த கவலையுமே இல்லைங்க. இதுக்காக நம்ம கடையில் வந்து எந்த பவுட்ரோ எந்த லிக்விடோ நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவும் நமக்கு எண்ணெய் பிசுக்காக இருக்கு இல்லையா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எண்ணெய், அதாவது இந்த விளக்கில் இருக்க அந்த எண்ணெயெல்லாம் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா ஒரு காட்டன் துணி வச்சு இது மாதிரி நல்லா தொடச்சி நம்ம தனியாக எடுத்துடலாம். ஏன்னா இது மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியுங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி டிஷ்யூ பேப்பரில் இல்லைன்னா காட்டன் துணி ஏதாவது ஒன்றுத்தில் வந்து இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்களை நல்லாவே நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. அதாவது நம்ம என்னென்ன விளக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ எல்லாத்துலேயும் இது மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப நம்ம அழுத்தி துடைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஓரளவுக்கு உங்களால் எவ்வளோ துடைக்க முடியுதோ நீங்கள் அது மாதிரி தொடச்சி எடுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த இருக்கிறத எடுத்துகிட்டேன். இதுலேயும் இந்த வந்து காமாட்சி அம்மன் விளக்குலையும் நான் வந்து நல்லா தொடச்சி எடுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது எவ்வளோ நமக்கு எண்ணெய் பிசுக்காக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னா கைக்கும் எந்த வித பாதிப்பும் வராதுங்க. நம்ம கையிலையும் யூஸ் பண்ணலாம். கையிலையும் எந்த வித, அதாவது நமக்கு சில பேருக்கு கையில் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வரும் இல்லையா, அந்த வித எந்த பாதிப்பும் வராது நீங்கள் இது யூஸ் பண்ணும் போது. அது என்னன்றது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை தண்ணி தாங்க நான் எடுத்திருக்கேன். அதாவது நமக்கு நிறைய வந்து விளக்கு இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை விளக்கு நீங்கள் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வந்து லெமன் சால்ட்டுங்க. இது வந்து எல்லா கடையிலுமே நமக்கு கிடைக்கும். ரொம்பவும் விலை கம்மி தான், 8 ரூபாய் தான் இது. இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அதிகமான விளக்கு அந்த பாத்திரம்லாம் இருக்கிறதால கொஞ்சம் நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு சக்கரை மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். சிலது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்குங்க. நீங்கள் அதுமாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு அதையும் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கலாம். சீக்கிரமாகவே நல்லா கரைஞ்சிரும். இது கரைஞ்சதும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு நம்ம சாமான் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற வந்து லிக்விடோ இல்லைன்னா வந்து நம்ம துணி துவைக்கிற யூஸ் பண்ணுற லிக்விடோ இல்லை சோப்போ எதுனாலும் சரிங்க, அதை நீங்கள் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்துக்கலாம். ஏன் நான் வந்து இந்த லிக்விட் நான் சேர்க்குறேன்னா, ஏன்னா என்னோடய விளக்கு வந்து கொஞ்சம் நமக்கு பிசு பிசு அது எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கிறதால லிக்விட் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களோட விளக்கு கொஞ்சம் நீங்கள் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த லிக்விட் கூட சேர்க்க வேண்டாங்க. நீங்கள் போடுற இந்த ரெண்டு பொருளையும் அந்த விளக்கெல்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியில் எல்லா விளக்கும் தட்டு இருக்கிற எல்லா அந்த பூஜை சாமான் எல்லாமே நான் வந்து அதில் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்து கையிலே தேய்ச்சாலே உங்களுக்கு தெரியும், ஈஸியாக நமக்கு போயிடும். இதுக்காக நம்ம கையில் ரொம்ப வந்து ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணுன்ற அவசியமே இருக்காதுங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. நான் வந்து நார் எடுத்திருக்கேங்க. இது என்ன நாருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செனல் கிடையாதுங்க, தாம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கிணத்துல நம்ம வந்து வாளிக்கு நம்ம யூஸ் பண்ணுற அந்த கயிறு தாங்க இது. இதை நான் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் அதை இது மாதிரி திரிச்சு திரிச்சு எடுத்தீங்கன்னா, அதாவது திரிச்சு வச்சுருப்பாங்க, அதை நம்ம எடுக்கணும். எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு நார் ரெடி ஆகிடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அந்த தட்டு. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு இப்படி தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பாருங்கள், நமக்கு என்ன அழகாக க்ளீனாகி வந்திருக்கு. இந்த விளக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு எவ்வளோ வந்து எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நமக்கு போயிருக்கு, தெரியுதா? நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கிறதால நாரில் தேய்க்கிறேங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் கையில் தேய்ச்சாலே அழகாக நமக்கு இதில் இருக்க எண்ணெய் பிசுக்கும் சரி நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம தேய்ச்சாச்சு. இப்போ நான் நல்லா வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இது நல்லாவே தொடச்சிடணுங்க. தொடச்சி எடுக்கும் போது தான் அதோட ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நம்ம கை வலிக்காமல் இந்த பூஜை சாமான்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இதுக்காக நம்ம வெளியில் காசு கொடுத்து ரொம்ப அதிகமான விலையில் காசு கொடுத்து பவுடரோ எந்த வித லிக்விடோ வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் செய்கிற மாதிரி சக்கரை பொங்கல் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படின்றது பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 3/4 கப்பும் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதில் மேலே வந்து ஒரு கால்வாசி தாங்க வந்து பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் நான் போட்டுக்கிறேன். குக்கரில் போடும்போது நாம் எந்த வித உப்போ எதுவுமே நான் சேர்க்கலாங்க. அரிசி சேர்த்துட்டு அந்த பருப்பும் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு நான் வந்து 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா அது குழஞ்சி வரணும். இப்போ 2.5 கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு விசில் ஒரு 5 நிமிஷம் வச்சாலே கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிறது வந்து நாட்டு சக்கரை தாங்க. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பொங்கல் செய்யும் போது நாட்டு சக்கரை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்தோம் இல்லையா, அரிசியும் பருப்பும். அதுக்காக நான் வந்து 2 கப்பு வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை ஒரு அரைவாசி தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஆன் பண்ணி நல்லா அது கொதிக்கட்டும். நல்லா அது கொதித்து வரட்டுங்க. அந்த நமக்கு அந்த கட்டி முட்டியில் எதுவுமே இருக்காது, இருந்தாலும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த நாட்டு சக்கரை சேர்க்கும் போது நல்லா பிராண்டடான நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க கல் மண்ணெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர்லாம் வச்சு எடுத்துட்டேன். இதை நம்ம வந்து ஒரு தடவை நல்லா அதை மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாகு இருக்குது இல்லையா, அது நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த குக்கரில் நம்ம வச்ச அந்த சாதம் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் கலந்துக்கோங்க. அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, கொஞ்சம் நமக்கு இலகி வருது. நீங்கள் பயப்பட வேண்டாம், நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுங்க. நமக்கு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு திக்காக நமக்கு வருது பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம முந்திரி திராட்சை இருந்தால் நீங்கள் எண்ணெய், அதாவது எண்ணெய் நெய் சேர்த்து நீங்கள் நல்லா அதை பொரிச்சிட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து முந்திரி ஒண்டி சேர்க்குறேங்க. நீங்கள் திராட்சையும் சேர்த்து பாருங்கள். அருமையான ஒரு சுவையில் நம்ம வீட்லேயே கோவில் ஸ்டைல் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிட்டோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் சரி, இந்த சக்கரை பொங்கலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching.